லேசர் ட்ரீட்மெண்ட் வேண்டாம், ஆப்ரேஷன் வேண்டாம், கிட்னி கல் வராது, Urinary Infection வரவே வராது, கிட்னி நல்லாவே வேலை செய்யும் இதை எடுத்துக்கிட்டா. ஆமாம், இந்த வார்த்தை பலருக்கும் தெரியாது. அதுதான் நீச்சு தண்ணி. இந்த நீச்சு தண்ணின்றது நம்ம காலப்போக்கில் நம்ம புறக்கணித்த காலை உணவு, பழைய சோற்று நீர். நீச்சு தண்ணி அப்படிங்கிற வார்த்தை பலருக்கும் தெரியாது. 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் கி. ராஜ்நாராயணன் எழுதின கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற பாடத்தில் அழகாக சொல்லியிருப்பார், எப்படி அவங்கெல்லாம் காட்டு வேலை செய்யும்போது நீச்சு தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம தினந்தோறும் காலை உணவு அப்படின்னா இட்லி, தோசை, இடியாப்பம், பொங்கல், பூரி, கிச்சடி இப்படிலாம் போட்டு தள்ளுவோம். இதில் ஒரு நாளைக்கு பழைய சோறு அப்படின்னு சாப்பிடாட்டாலும் பரவாயில்ல, அந்த நீச்சு தண்ணியை குடிக்கிறத எடுத்துக்கணும் நம்ம. நீச்சு தண்ணி அப்படிங்கிறது ராத்திரி மிச்சம் இருக்கிற சோறில் 2-3 டம்ளர் தண்ணியை ஊற்றணும். அது கூடவே ஒரு 4 ஸ்பூன் தயிரையும் சேர்த்து மூடி வச்சிடணும். காலையில் எடுத்து கொஞ்சம் உப்பு கல்லை போட்டு கலக்கி குடிச்சிடணும். இதுதான் நீச்சு தண்ணி குடிக்கிறது. எவ்வளோ சிம்பிள் பாருங்கள், ஒரு கஷ்டமும் கிடையாது. காலையில் டிஃபன் நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, இந்த நீச்சு தண்ணியை ஒரு 2 டம்ளர் அது 3 டம்ளர் நல்லா குடிச்சிக்கோங்க. அது சிரமமெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெளியில் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் போய் வேலை செஞ்சாலும் சரி, சாஃப்ட்வேரில் இருக்கலாம், எவ்வளவோ வேலையில் இருக்கலாம். இந்த வெயில் கொடுமைக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நமக்கு இந்த நீச்சு தண்ணி குடிக்கிறத விடக்கூடாது. அது ரொம்ப நன்மை தான் செய்யும். கொஞ்சம் வயிறு சரியில்லாமல் இருந்தால் கூட இது சரிப்படுத்திடும். வாய்ப்புண்ணு நிச்சயம் வராது. இப்போ இதனால் இந்த நீச்சு தண்ணியை நம்ம மறக்கக்கூடாது. இப்படி மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் பழைய காலத்தில் ராத்திரி கட்டாயம் சோறு மீதி வச்சு நம்ம தண்ணி ஊற்றியே ஆகணும். அப்படி செய்யலைன்னா வீட்டுக்கு நல்லதில்லை அப்படிம்பாங்க. நம்ம எல்லாருமே அப்படி செஞ்சுக்கிட்டு இருப்போம். ரொம்ப நாள் வரைக்கும் ஒரு 2 ஸ்பூன் சோறு இருந்தாலும் அதில் தண்ணியை ஊற்றி வைப்போம், அதான் நல்லது அப்படின்னு சொல்லி. சிலர் செய்கிற மாதிரி வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் போட வேண்டாம், சும்மா அப்படியே கொடுங்க, அது இதுன்னு செக் பண்ணி போட வேண்டியதில்லை, இதுவே போதும். வேலைக்கு போகிற மக்களுக்கு பெருசாக வேலை வைக்கக்கூடாது, டக்குன்னு குடிச்சிட்டு போகணும். இளநீ நுங்கு எல்லாம் நல்லது தான், ஆனால் அதுக்கு செலவும் வைக்கும், அதுக்கு ஒரு பக்குவம் பார்க்கணும். இந்த நீச்சு தண்ணிக்கு வேறு ஒன்றும் வேலை செய்ய வேண்டியதில்லை. இதில் ஒன்றே ஒன்று முக்கியமாக நம்ம கவனிக்கணும், என்னென்னா சோறு கெடாமல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கெடாமல் இருக்கிற சோறில் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதோட கொஞ்சம் நல்லா வெந்திருக்கிற சோறாக இருக்கணும். ரொம்ப குச்சி குச்சியாக இருந்தாலும் அவ்வளோ நல்லா வராது. நீங்கள் கொஞ்சம் சந்தேகத்துக்கு இடமெல்லாம் பார்த்துக்கணும். ஒரு காலையில் ஒரு வேளை ஆக்குறீங்க, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த மீதி இருக்கிற சோறை சாயங்காலம் ராத்திரி வந்து தண்ணி ஊற்றுவோன்னு வைக்க முடியாது. அதை வந்து கொஞ்சம் ரைஸ் குக்கரில் வச்சு நல்லா பட்டன் மேலே வர்ற வரைக்கும் நல்லாவே சுட வச்சுருங்க. சுட வச்சிட்டோன்னா சோறு கெடவே கிடையாது, மறுநாள் கூட கெடாது. அதனால் ராத்திரி வந்து நல்லா ஆறுன சோறுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம நீச்சு தண்ணி குடிக்கலாம். அதனால் இந்த நீச்சு தண்ணியை குடிப்போம், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்போம்.